அதை கேட்டீங்கன்னா மொத்த கோபாலபுரமும் கடல்ல குதிச்சு தலைகீழா உள்ள போகணும் தண்ணிக்கு. கொஞ்சம் தான் சொல்லியிருக்கார். முதல் குடும்பம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காருன்னு எட்டு நிமிஷத்துல கொஞ்சம் தான் சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப எல்லாம் புகழ்ந்துராதீங்க. அதுக்கப்புறம் நீங்க எல்லாம் தலைகீழா தண்ணிக்குள்ள குதிக்க வேண்டி வரும். அதனால இவர்களுக்கு அரசியலே என்னன்னு தெரியலீங்க. அடுத்து என்ன பண்ணுவாங்க, எப்படி பாரதிய ஜனதா கட்சி யோசிக்கும், எந்த நேரத்துல எதை வெளியிடுவாங்கன்னே முதலமைச்சருக்கு தெரியுது இல்லை. அவர் பாட்டுக்கு வாய்க்கு வந்ததை பேசலாம். இன்னைக்கு பாருங்க ஐயா, இரண்டு வாரத்திற்கு முன்பு நம்முடைய இலவச வேட்டி சேலை திட்டத்திலே ஒரு ஊழலை வெளியிட்டோம். ஐயா, நம்ம எல்லாருமே வேட்டி கட்டுறோம், பெண்களுக்கு பொங்கல் நேரத்துல சேலை கொடுக்குறாங்க. ஐயா, வேட்டியை பொறுத்தவரை நூல் வந்து ரெண்டு விதத்துல நெய்வோங்க ஐயா. ஒரு நூல் மேலே இருந்து கீழே, ஒரு நூல் இப்படி, இரண்டு நூலை வைப்போம். இதை வந்து வார்ப்பும்பீங்க, இதை வெஃப்ட்டும்பீங்க ஐயா. இதை வார்ப்பு, இதை வெஃப்ட். ஏன்னா இங்க எல்லாருமே நெய்யக்கூடிய மனிதர்கள் இருக்கிறீங்க, சகோதர சகோதரிகளுக்கு தெரியாம. பொங்கல் தொகுப்புல நீங்க வாங்கக்கூடிய வேட்டியில வார்ப்பு நூல் நூறு சதவீதம் பருத்தியா இருக்கணும், வெஃப்ட் பாலிஸ்டரா இருக்கலாங்க. ஏன்னா அது புடிச்சு வைக்கணும் வேட்டி. எப்படி விஞ்ஞான ஊழல் பாருங்க. அண்ணன் காந்தி எப்படி யோசிக்கிறாரு பாருங்க. அவன் வேட்டியை கொடுக்குறோம், எவன் வேட்டியை வாங்கி பாலிஸ்டரா காட்டினான்னு எவன் வாங்க போறான்? annamalai மாதிரி வேலை இல்லாம ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த பொங்கல் தொகுப்பு கொடுத்த வேட்டியை வந்து டெஸ்ட் கொடுத்தேன் கோயம்புத்தூர்ல சிட்ரா லேப், சிட்ரான்னு சொல்லிட்டு மத்திய அரசனுடைய ஒரு ஜவுளி நூல் கழகம். அதை டெஸ்ட் பண்ணி கொடுங்கன்னு அண்ணன் இந்த வேட்டியை தனித்தனியா பிரிச்சு வார்ப்பை தனியா எடுத்து வெஃப்ட தனியா எடுத்து பருத்தி எங்க இருக்கு, பாலிஸ்டர் எங்க இருக்கு. சோ நூறு சதவீதம் பருத்தி இருக்க வேண்டிய வார்ப்புல எண்பது சதவீதம் பாலிஸ்டர் இருக்கு. இப்ப நீ கேட்கலாம்னா என்னென்ன இருந்துட்டு போகுதுங்க ஐயா. ஒரு கிலோ பாலிஸ்டர் நூத்தி அறுபது ரூபா, ஒரு கிலோ பருத்தி முன்னூத்தி இருபது ரூபா. அப்ப ஒரு கோடியே எண்பது லட்சம் வேட்டிக்கு இந்த கணக்கு போட்டீங்கன்னா எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்கிறான். எண்பத்தி ஆறு கோடி ரூபாய். இது ஒரு கணக்கு வச்சு. அடுத்தது நெசவாள பெருமக்கள் இருக்கிறீங்க. ஏக்கா நீங்க நெசவாளர் தான் அக்கா. பெடல் தறி இருக்குது, விசை தறி இருக்கு, ரெண்டு இருக்கா? ஆ, பெடல் தறியில நெஞ்சீங்கன்னா வேட்டிக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க? அறுபத்தி மூணு ரூபாய் ஏதோ கொடுக்குறாங்க. பெடல் தறி கொஞ்சம் அதிகம், இன்னொரு தறிக்கு கம்மி, முப்பது ரூபா. இவங்க என்ன பண்றாங்க, வேட்டியை நார்மல் தறியில வச்சுட்டு பெடல் தறியில நாங்க நெஞ்சோம்னா அதுல ஒரு வேட்டிக்கு எவ்வளவு கமிஷன். மொத்தமாக நூறு கோடி ரூபாயை தாண்டி இலவச வேட்டி சேலை ஊழல்ல இந்த ஆண்டு திருட்டு. நாங்க என்ன பண்ணோம், பத்து வேட்டி எடுத்துக்கிட்டுங்க, டெஸ்ட் ரிப்போர்ட்ல எடுத்துக்கிட்டு தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறைக்கு போய் நானே கடிதம் கொடுத்து, ஐயா இந்த கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு போய் கொடுத்தேன். தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை சும்மா இருக்குமா? கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டு போன் பண்ணி, யோ நாளை காலைல டெஸ்ட்டுக்கு வர்றோம், எந்தெந்த குடோன்ல வேட்டி இருக்கோ ஒளிய வச்சுக்கியான்னு. எந்த குடோனுக்கு வருவார்கள் என்று தெரிந்ததற்கு முன்னணியில சிசிடிவி கேமரா ரெடியா ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்டு வச்சிருந்தோம் ஈரோடு பகுதியில். ஈரோடுனே சொல்லி வச்சு நம்ம ஆளு நைட் ரெண்டு மணிக்கு வந்து சட்டை திறந்து லாரியை கொண்டு வந்து நிறுத்தி பத்து பேர் கர்ச்சீப்பை கட்டிக்கிட்டு ஏத்துறானே ஏத்துறானே ஏத்துறானே. அதான் எலெக்ஷன் அப்ப உள்ளாங்க ஐயா அந்த சிசிடிவி. ஐயா அதெல்லாம் போலீஸ் மூளை. அடுத்த இருபது நாட்கள் கழித்து எப்படி வேலை செய்வீங்கன்னு இன்னைக்கு யோசிச்சு வேலை செய்யும். அதனால் லஞ்ச ஒழிப்பு துறையிலிருந்து நீங்க அப்படியே கூப்பிட்டு சொல்லிட்டு அவங்க நைட் ரெண்டு மணிக்கு முகத்தை கர்ச்சீப் கட்டிட்டு வந்து அப்படியே குடோன்ல இருந்து ஏத்திட்டு போயிட்டு ஆப்போசிட்ல சிசிடிவியை போட்டு வச்சுட்டு தான் லஞ்ச ஒழிப்பு துறைக்கு வந்து கம்ப்ளைண்டே கொடுத்துருக்கோம் சகோதர சகோதரி. அதனால் எங்கேயும் எல்லாம் நீங்க தப்பிச்சு போக முடியாது. அதனால் தமிழகத்துல லஞ்ச ஊழல் செய்யறவங்களை பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லுகின்றோம், வேட்டையாட போகின்றோம், வேட்டையாட போகின்றோம். ஏதோ புடிச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து என்கொயரி இல்ல, வேட்டையாட போறோம். ஒரு வேட்டைனா எப்படி வேட்டையாடுமோ அது போல எவன்லாம் லஞ்ச ஊழல் செய்து சுத்தி கொண்டிருக்கின்றார்களோ வேட்டையாடப்படுவார். இல்லைனாங்க ஐயா அந்த நாடு திருந்தாது. இது ஒரு ஒரு உயிர், ஒரு வாழ்க்கை. அது எப்படி முடிவு வர வேண்டும் என்று ஆண்டவன் முடிவு செய்ய வேண்டும். இதை ஒளிக்காட்டி நம்முடைய குழந்தைகள் இந்த மண்ணிலே நிம்மதியாக வாழ முடியாது. ஒரு பிடிஆர் போனா பிடிஆர் பையன் வருவான், மூர்த்தி போனா மூர்த்தி பையன் வருவான், கே என் நேரு போனா கே என் நேரு பையன் வருவான். யாரும் இருக்கக்கூடாது அரசியல். வரிசையா வந்துகிட்டே இருப்பான் அந்த குடும்பத்துல. லஞ்சம் என்பது தலைமுறை தலைமுறையாக தொடர்ந்து கொண்டிருக்கும். குடும்பத்துல எல்லா அரசியலிருந்து ஒதுங்கி வெளியே போயிடணும், வேற வேலை பார்க்கணும். யாரும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. ஊழல் செய்யக்கூடிய குடும்பங்கள் எதுவும் அரசியலுக்குள்ள இருக்கக்கூடாது. அதை ஒரு வேள்வியாக பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்து, இதற்கு பங்காளி கட்சி எனக்கு பேர் வச்சிருக்கிறான். என்ன பேருங்க? annamalai பாரு பூச்சாண்டி மாதிரி இருக்கிறான். ஆமாங்க ஐயா, கொஞ்சம் தாடி வளர்ந்து போச்சு. ரோட்லயே தான் இருக்கிறோம், வெயிலே தான் சுத்துறோம், காடு மேட்ல தான் சுத்துறோம். அவங்க எல்லாம் ஏசியில் உட்கார்ந்து இருக்கிறாங்க, ஏசியில் உட்கார்ந்து பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. annamalai வந்து பூச்சாண்டி மாயாண்டி. ஐயா தென் தமிழகத்துல மதுரையிலிருந்து எங்கே போனாலும் கூட ஒரு கிராமத்துல மாயாண்டி இருப்பார் காவல் தெய்வமாக. பாத்துருக்கீங்களா ஐயா? இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் காவல் தெய்வமாக மோடி இருக்கின்றார். மோடியினுடைய படை தளபதியாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். அதற்கு நீங்க மாயாண்டின்னு சொன்னா பெருமையா அந்த பேரை சட்டையில பச்சை கொத்திட்டு கீழே வரும். பூச்சாண்டினா என்னங்க ஐயா? திருநூறு பூசுகின்ற ஆண்டிங்களா? அதானே பூச்சாண்டி. திருநூறு தானே எப்ப பூசுறாங்க ஐயா? நான் அவங்க மாதிரி திருநூறு அழிச்சிட்டு எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு வரேன் நான் ஒளிஞ்சு ஒளிஞ்சு. அந்த மாதிரி வந்தனாங்க ஐயா? அந்த மாதிரி வந்தனா ஒரு முன்னாள் முதலமைச்சர் தீவிரவாத இயக்கத்துல இருக்கக்கூடிய மாநாட்டுக்கு வந்து கை தூக்கி ஓட்டு போடுங்கன்னு நான் சொன்னேன்னா, திருநூறு அழிச்சிட்டு மேடை ஏறுன்னா, அதனால பூச்சாண்டி என்று சொன்னால் அதையும் பெருமையாக எடுத்துக்கணும். அதை தாண்டி அந்த பங்காளி கட்சிக்கு சொல்றேன், கருப்பா இருக்கேன், கருப்பணசாமின்னு பேர் வச்சீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அது கிராமத்துல இருக்கக்கூடிய காவல் தெய்வம் தான். பூச்சாண்டி சொல்லியாச்சு, மாயாண்டி சொல்லியாச்சு. அடுத்த இன்டர்வியூல annamalai Karuppanasamy மாதிரி இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா முழுமையாக அந்த வட்டம் முடிந்தது. எனக்கு பங்காளி கட்சியில உங்க மதுரை பக்கத்துல இன்னொருத்தர் சொல்றாரு, annamalai லேகிய விற்கிற மாதிரி ஊர் ஊரா சுத்திட்டு இருக்கிறான். அண்ணே லேகியம் தானே விற்கிறேன். இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்துல ஒரு பெரிய லேகியம் விற்க போறோம், பெரிய பாட்டில். அதை வாங்கி இந்த பங்காளி கட்சி குடிச்சா பாதி நோய் குணமாயிரும். என்ன நோய்ங்கம்மா?
லஞ்சம், ஊழல், தெனாவட்டுத்தனம், அரசியல் நம்ம எல்லாம் அடிமையாக நினைத்து பேசுவது, ஒரு குடும்ப ஆட்சி, இது எல்லாத்துக்கும் லேகியம் இருபத்தி ஏழாம் தேதி பல்லடத்துல வைக்கிறோம் ஐயா. அதனால நீங்க என்ன சொன்னாலும் இது பழைய பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க, வட்டி முதலமா திருப்பி கொடுக்கும். அப்படி எல்லாம் நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நல்லவங்க மாதிரி இந்த கட்சியில் நிறைய நல்லவங்க இருக்கிறாங்க. சத்தியமா நான் நல்லவன் இல்லைங்க. நல்லவனுக்கெல்லாம் இங்க வேலை இல்லை, அரசியல் வேலை இல்லை. நான் கொஞ்சம் திருட்டு பையன் தான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா எங்க வருவான்னு சிசிடிவி போட்டுட்டு தான் கம்ப்ளைண்ட் போய் கொடுத்துட்டு ரெண்டு ஆள் அங்க போட்டுருப்பான். ஏன்னா இங்க நீங்க நல்லவங்க மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில எல்லாம் நல்லவங்க தான். கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு அம்மா தாயே நாங்கெல்லாம் நல்லவங்க, அதெல்லாம் இந்த ஊர்ல வேலைக்காக சாமி. எல்லாம் திருட்டு பயலுங்க, முல்லை முன்னால் எடுக்க வேண்டும். இவங்கெல்லாம் நீங்க பார்த்து உள்ள வந்தீங்கன்னா இவருடைய வம்சம் நம்முடைய வம்சத்தை எல்லாம் அழித்து விடும் சகோதர சகோதரிகள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா பெரியோர்கள் தாய்மார்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கான தேர்தல், மாற்றத்திற்கான தேர்தல். உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம், நின்று கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக நீங்கள் எங்களோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கெல்லாம் வைத்து, இந்த மிக முக்கியமாக இந்த பகுதி மதுரை நகர் மேற்கு அண்ணே, எதுக்குனே மதுரை எம்பியை பேசி அவருக்கு விளம்பரம் கொடுக்கணும்? அவர் இப்ப பாத்தீங்கன்னா annamalai நம்மளை பத்தி பேசுவான், உடனே பிரஸ் மீட் போட்டு annamalai திட்டுனா கொஞ்சம் டிஆர்பி கிடைக்கும், இங்கே ஒளிஞ்சு உட்கார்ந்து இருக்காரு. எதுக்கு? அவர் எந்த வேலையும் செய்யலைன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியுங்கண்ணா. ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கெல்லாம் ராஜா திமுகனா, திமுகக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறதுல மகாராஜா உங்க எம்பி அண்ணன். அதனால இந்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எந்த வேலையும் செய்யாத கம்யூனிஸ்ட் கட்சி நமக்கு வேண்டாங்க ஐயா. நமக்கு இந்த எம்பி வேண்டாம். வளர்ச்சி பகுதியில் இருக்கக்கூடிய பாரத நரேந்திர மோடி அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு இருக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு எல்லாம் வைத்து, மிக முக்கியமாக இந்த யாத்திரை மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் மகா சுசீந்திரம் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தென்னிந்திய ஃபார்வர்டு பிளாக் முதல் தொகுதியிலிருந்து இருநூத்தி இருபத்தி எட்டாவது தொகுதி வரை கூடவே வரக்கூடிய அன்பு சொந்தங்கள், அதனுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் அவர்கள் நாளை மிகப்பெரிய ஒரு மாநாடு மதுரையில ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மறுபடியும் அந்த மாநாட்டுக்காக மதுரை வர இருக்கிறாங்க ஐயா. அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, நாளை அவருடைய மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றி மாநாடாக அமைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி, மேடையின் மீது இருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு தலைவர் ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, தமிழ்நாடு அனைத்து பிள்ளைமார் மகாசபையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் ஆறுமுகம் பிள்ளை அவர்கள் தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளராகவும் இந்த பகுதியினுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து, நம்முடைய தேசிய பொதுக்குழு உறுப்பினராக இருந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபடக்கூடிய அன்பு சகோதரி ஏ ஆர் மகாலட்சுமி அக்கா அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றிகளை, வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய அமைப்பாளர்கள், பாராளுமன்ற பொறுப்பாளர் அண்ணன் பி எம் ராஜேந்திரன் அவர்கள், டி எம் பாலகிருஷ்ணன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய பொருளாதார பிரிவுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் எம் எஸ் ஷா அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, அண்ணன் மாவட்டத்தினுடைய பார்வையாளராக இருக்கக்கூடிய அருமை அண்ணன் கார்த்திக் பிரபு அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர் எளிமையின் சின்னமாக இருந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடக்கூடிய ரவி பாலா அவர்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய இணை அமைப்பாளராக இருக்கக்கூடிய செல்வகுமார் அவர்களுக்கு, மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சங்கர் அவர்களுக்கு, மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த மேற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய நிர்வாகி, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர்கள் வினோத்குமார் அவர்கள், சகாதேவன் அவர்கள், மாவட்ட செயலாளர் செண்பக பாண்டி அவர்கள், மாவட்ட பொருளாளர் நவீன் அரசு அவர்கள், மாவட்ட இணை பொருளாளர் சத்தியம் செந்தில் அவர்கள், மாவட்ட செயலாளர் ரமேஷ் கண்ணன் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, நம்முடைய தூய்மை பாரத் குழு இந்த பகுதியெல்லாம் சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணன் முத்துக்குமார் அவர்கள் தலைமையில பத்தொன்பது பேர் கொண்ட குழு இருக்கின்றார்கள். அந்த குழுவுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மிக முக்கியமாக இங்க வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் சுட்டெரிக்கின்ற வெயில்ல எதையும் பொருட்படுத்தாம வந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவித்து, மிக முக்கியமாக இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்களாக கதாநாயகிகளாக வந்திருக்கக்கூடிய நீங்கள், நீங்க இல்லை என்றால் அந்த யாத்திரை இல்லை. ஆறு மாத காலமாக இன்னும் மூணு நாள்ல யாத்திரை முடிந்த பிறகு நான் என்ன செய்ய போகின்றேன் எனக்கு தெரியலீங்க. ஆறு மாத காலமாக உங்களோடு நடந்து வந்து ஆறு மாதத்திற்கு பிறகு இந்த யாத்திரை முடிந்த பிறகு அடுத்து என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆறு மாத காலமாக என்னுடைய ஊனோடும் உறவோடும் நரம்போடும் நாடியோடும் கலந்திருக்கக்கூடிய இந்த யாத்திரையினுடைய அன்பு சொந்தங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கின்றீர்கள். பொதுமக்கள் வந்திருக்கின்றீர்கள், கட்சி நண்பர்கள் வந்திருக்கின்றீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.